Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக, கர்த்தருடைய கிருபை நிறைந்த நாளாக, நம்முடைய வாழ்வில் பரிசுத்தமான ஒரு பாதையில் நடக்கும் நாளாக இருக்க, நாம் எண்ணி இருக்கிற, நாம் நம்பி இருக்கிற அநேக நன்மைகள் இந்த நாளிலே எந்த அளவுக்கு தேவன் நமக்கு தர சித்தமாக இருக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்போ நம்ம ஒரு பாடலை பாடி, சில அடிகளை பாடி வேத வசனங்களை நாம் தியானிக்கலாம். ஹல்லேலூயா. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை, எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இயேசு ராஜனை ஸ்தோத்தரிப்பேன், இந்த ஏழையின் ஜெபம் கேட்பார். எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. சிறுமை பட்டோரின் நம்பிக்கை ஒரு போதும் கெட்டு போகாதே. சிறுமை பட்டோரின் நம்பிக்கை ஒரு போதும் கெட்டு போகாதே. தம்மை தேடுவோரை கர்த்தர் கைவிடாரே, தேவன் நமக்கு அடைக்கலமே, தேவன் நமக்கு அடைக்கலமே. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இக்கட்டில் மனிதருதவி இல்லாமலே அற்று போனாலும், இக்கட்டில் மனிதருதவி இல்லாமலே அற்று போனாலும், எனக்கொத்தாசையே தினம் தப்பாமலே இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே, இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை.
இந்த நாளுக்காக நன்றி தகப்பனே. இக்கட்டில் உதவி செய்யும் எங்கள் அன்புள்ள தேவன் தகப்பனை தவிர இந்த உலகத்திலே வேறு எந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்லைப்பா. உங்களையே நம்பி இருக்கிறோம். எங்களோடு பேசும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இக்கட்டு நேரத்திலே அரணான கோட்டையாய் இருந்து அவர்களுடைய நம்பிக்கை அற்று போகாதபடி அவர்களை நடத்துவீராக, சுகப்படுத்துவீராக, காயம் கட்டுவீராக, ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, இயேசு கிறிஸ்து சர்வ அதிகாரி. சர்வ அதிகாரி, எல்லா அதிகாரங்கள் படைத்தவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இதற்கு ஆதாரமாக சில வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் முதல் 8-9 வசனங்கள் நாம் இதை வாசிக்கலாம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். இந்த வேத பகுதி நமக்கு நல்லா தெரியும். இந்த பெதஸ்தா என்கிற அந்த குளத்தை சுற்றிலும் இருந்த அநேக வியாதியஸ்தர்களில் ஒருவனாக இவன் இருந்தான். 38 வருஷம் அவனுக்கு வியாதி. அந்த வியாதியோடு காத்திருந்த அந்த மனுஷனை ஆண்டவராகிய இயேசு ஒரு நாள் தேடி சென்றார். ஏன் அந்த 38 வருஷம் தவிக்க விட்டுருக்கணும் அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடும். ஆனால் அந்த 38 வருஷமும் அவன் ஆண்டவராகிய இயேசு அல்லது யாரோ ஒருவரின் தொடுதலை அவன் எதிர்பார்த்து அவன் காத்திருக்கக்கூடும். அப்போது அவனுடைய மனது எல்லா விதத்திலையும் அவன் ஆயத்தப்பட்டு இந்த நாள் எந்த நாள் தனக்கு நல்ல நாள் என்று சொல்லி அவன் ஒருவேளை ஏங்கிக் கொண்டே இருந்திருப்பான். அந்த நேரத்தில் இயேசு வருகிறார், அவனை சந்திக்கிறார், அவனிடத்தில் கேட்கிறார், உனக்கு சுகமடைய வேண்டும் என்று விருப்பம் இருக்குதா? இன்றைக்கு அநேகருக்கு விருப்பம் இருப்பது இல்லை. தேவன் அற்புதத்தை செய்ய ஆவலோடு இருக்கிறாரு. ஆனால் ஜனங்களாகிய நமக்குள்ள அந்த விருப்பம் இருக்குதா? அவரால் முடியுன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ஏதோ ஒரு வழியை பார்த்துட்ருப்போம். இயேசுவின் வார்த்தையில் அற்புதம் நடக்குது என்பதை அவன் அறியாதவனாய் பெதஸ்தா குளத்து மேலேயே கண்ணு, தூதன் எப்போ கலக்குவானோ, இல்லை எனக்கு யார் உதவி செய்வாங்களோ, இல்லை என்றைக்கும் இல்லாத பலன் எனக்கு இன்னைக்கு வந்துருமோ, அதுதான் அவனுடைய எண்ணமாக இருந்துச்சே தவிர இயேசு தன்னை தேடி வருவார், இப்படிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுப்பார் என்பது அவனுக்கு அறியாததாக இருந்தது. அவர் சர்வ அதிகாரி, அவர் நாவின் வார்த்தைகளிலே வல்லமை உண்டு. இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தனக்கு ஒரு சுகம் கிடைக்கும்னு அவன் நம்பியிருக்கவே மாட்டான். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உன்னுடைய சாக்கு போக்குகள் எதுவும் நான் கேட்க விரும்பலை, உனக்கு சுகமடைய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்குதா, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அற்புதம் நடந்தது. யோவான் 11ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் கூட நமக்கு நல்லா தெரியும். அதிகமாய் சிநேகித்த லாசரு மரிச்சு போயிட்டான். ஆனால் அந்த குடும்பத்தை அதிகமாய் நேசித்தார் இயேசு. மார்த்தாள், மரியாள், லாசரு இருந்த குடும்பத்தை அதிகமாக இயேசு கிறிஸ்து நேசித்தார். ஆனால் அந்த லாசரு வியாதி படுக்கையில் இருக்கும்போதே இயேசுவுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? இப்போ நாங்கள் இல்லாதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், நாம் போய் அந்த இடத்துல போய் சேரும் முன்னாடி அநேகருடைய உள்ளங்கள் ஆயத்தப்பட்டு விடும். எல்லா விதத்திலையும் அவருடைய நம்பிக்கைகள் அற்று போன நிலைமையில் எல்லாம் முடிந்தது என்கிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது கட்டாயமாக நான் லாசருவை உயிரோடு எழுப்புவேன் என்று சொல்லி அவர் பிதா தனக்கு இட்ட கடமைகளையெல்லாம் செஞ்சுட்டே கடைசியாக வருகிறார். அவர் எதிர்பார்த்த ஒன்று தான், எல்லாமே நடந்து முடிந்திருந்தது. கல்லறையில் வைத்து ஆயிடுச்சு. அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தார், இதான் நடந்திருக்க கூடும்னு. ஆனால் அந்த இடத்துல தன்னுடைய தனக்கு அருமையானவர்கள் வடித்த கண்ணீரை பார்க்கும்போது தானும் அவர் அழுகிறார். இவர்கள் இன்னும் என்னுடைய வல்லமை குறித்து சர்வ அதிகாரத்தை குறித்து அறியாமல் இருக்கிறார்களே என்று தான் அழுதிருப்பார். அதோட தான் நேசித்த பிள்ளைகள் அவர்கள் கண் கலங்கி நிற்கிறதையும் அவர்கள் மற்றவர்கள் முன்னாடி ஒருவேளை இயேசு கிறிஸ்துவிட்ட சொல்லியாச்சு, இயேசுவிட்டத்தில் சொல்லியும் இவர்கள் வெட்கப்பட்டு போயிட்டாங்களேன்னு ஒருவேளை யாராவது நினைத்திருக்க கூடுமோ என்கிற ஒரு அவமானத்தில் இருந்ததையும் அதை நினைத்தவர்கள் அழுது கொண்டு இருந்ததையும், இன்னைக்கு வந்த இயேசு கிறிஸ்து இயேசு அன்னைக்கே வந்திருக்க கூடாதா அப்படின்னு பல கேள்விக்குறிகளோடு அவர்கள் அழுததை பார்க்கும்போது இயேசுவுக்கு தாங்க முடியல, அவரும் கண்ணீர் விட்டு அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த இடத்துல அவர் செய்தது என்ன? கல்லெடுத்து போடுங்க, அந்த கல்லறையில் இருந்த அந்த கல்லை எடுத்து போட சொன்னார். அவர் என்ன செய்தார்? யோவான் 11:43 லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாக கூப்பிட்டார். சில நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? பிசாசுடைய தந்திரங்கள் நமக்கு தெரிய வரும்போது நாம் கடிந்து கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் என்று சத்தமிட்டு கடிந்து கொள்ளுகிறோம். அப்போ அந்த சூழ்நிலையில் ஒரு ஜெயம் பெற நமக்கு முடியும். அதை நம்ம கண்கூடாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்க கூடும். அதில் யோவான் 11:41 முதல் 42 நம்ம வாசிக்கும்போது அவருக்கு இந்த நிலைமை ஒன்றும் பெருசு கிடையாது. லாசரு கட்டாயமாக உயிர்ப்பிக்கப்பட போகிறார், அறிஞ்சுதான் வந்தார். அப்போ அவர் பிதாவின் மீது கொண்டிருந்த ஒரு விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருந்தது? அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் மக்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்களுக்காக இதை சொன்னேன் என்றார். அப்போ ஆண்டவராகிய இயேசுவுக்கு பிதா தனக்கு செவி கொடுக்க மாட்டார் என்றார் நினைச்சார். இல்லை, எப்பொழுதும் நீர் செவி கொடுக்கிறீர், நீரும் நானும் ஒன்றாகத்தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இயேசு அறிந்திருந்தார். ஆனாலும் என்னை சுற்றி பார்க்கிற இந்த பிள்ளைகள் நிமித்தமாக உம்மை நோக்கி நான் கேட்கிறேன் என்று சொல்லி அவர் கேட்டுவிட்டு அவர் என்ன சொன்னார்? லாசருவே வெளியே வா. அந்த அதிகாரமுள்ள வார்த்தை. அவர் இயேசு சர்வ அதிகாரி. அவரால் பாவங்களை மன்னிக்க முடியும். 38 வருஷ வியாதியஸ்தனுக்கு சுகம் கொடுக்க முடியும். கட்டளையிட முடியும். குறிப்பாக கட்டளையிட முடியும். மரண கண்டிக்கு விலக்கி காக்க முடியும். மரண வல்லடிகளுக்கு விலக்கி காக்க முடியும். என் ஹஸ்பண்ட் கூட சுகவீனமாக இருந்து அவர் மரிக்கிறதுக்கு முந்தின நாள் அந்த இரவு நேரத்தில் அவங்க ஹாலில் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது அன்னைக்கு காலை முதலே பலவிதமான சிம்டம் எல்லாம் தெரிஞ்சிட்டே இருந்துச்சு. ஆனாலும் அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் எதுவும் செய்ய முடியாது. அத்தனை அளவுக்கு பிபி டவுன் ஆயிடுச்சு, போயிடுச்சு. அதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாத நிலைமை. அடுத்த நாள் டயாலிசிஸ். அப்போ அந்த நாள் அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது நான் கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த நேரம் எனக்கு உதவியாக ஒரு சகோதரி இருந்தாங்க. இப்போ இந்த ஹஸ்பண்ட் திடீர்னு ஒரு விக்கிரகத்தினுடைய ஒரு காரியம் அவங்க மேலே அவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிற நேரம் அவங்க அதுக்கு இணங்கி கொடுத்தது மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க.
அப்போது அந்த சகோதரி எனக்கு உதவி செய்தவங்க சொன்னாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, ஐயா ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஓடி போகும்போது இந்த வார்த்தையை நீங்களாக சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் பேசாமல் இருந்தார். அப்புறம் அந்த காதில் நான் சத்தமாக சொன்னேன், என் ஹஸ்பண்ட் இயேசுவின் பிள்ளை, அவங்க பேர் சொல்லி சொன்னேன், இயேசுவின் பிள்ளை, சாத்தானை நீ ஒன்றும் செய்யவே முடியாது, அவங்க இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி ரெண்டு காதுலையோ சத்தமாக சொல்லும்போது அந்த கிரியை அவர்களை விட்டு அப்புறம் கடந்து போனது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நிம்மதியை உணர்ந்தாங்க. மரிக்கிற தருவாயில் கூட எப்படியாவது இந்த ஆத்துமாவை ஏதாவது பண்ணிடலாமான்னு சொல்லி பிசாசு எத்தனை போராடுது. ஆனால் இயேசு சர்வ அதிகாரி, இயேசுவின் நாமம் சர்வ அதிகாரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு தைரியத்தை கொடுத்ததை கடிந்து கொண்ட போது அந்த விக்கிரகத்தினுடைய அந்த ஒரு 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 இடைப்படுதல் அகன்று போனது என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு சர்வ அதிகாரி. அதுக்கு பிறகு நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர்களை பார்த்தீங்கன்னா அதே விசுவாசம் உடையவர்களாக இருந்தாங்க. அவர்களை தொடர்ந்து தான் நம்ம இன்றைக்கி சீஷெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்குள்ளே கூட அந்த விசுவாசம் தேவை. அப்போஸ்தலர் 13:6-12 நாம் வாசிக்கும்போது அவர்கள் ஊழியம் செய்யும்போது ஆவிகளை பகுத்தறிகிற வரம் உடையவர்களாக இருந்தாங்க. ரொம்ப இந்த ஊழியத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட தனிப்பட்ட ஒருவேளை நம்ம போல ஒரு விசுவாசியாக இருந்தால் கூட என்ன தேவை? ஆவிகளை பகுத்தறிகிற வரம் வாலிப பிள்ளைகளுக்கு முக்கியமாக தேவை. ஏன்னா பொல்லாத சத்துரு வெளியே ஒரு தோற்றத்தை உள்ள இன்னொரு தோற்றத்தை வைத்து அநேகம் வாலிப பிள்ளைகளை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான், சகோதரிகளை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான், சகோதரர்களை சில நேரம் ஊழியர்களை கூட வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். இதில் நாம் பார்க்கிறோம், அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பர்யேசு என்னப்பட்ட பேர் கொண்ட மாயவித்தை காரணம் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியோ பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவரிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். இன்னைக்கு அநேகர் கர்த்தருக்குள்ள வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது பொல்லாத பிசாசு அவன் கூலி பேசி கொண்டிருந்த பிள்ளைகள் அவர்களுக்கு இடறல் உண்டாக்குவாங்க. சில நேரம் கிறிஸ்தவர்களை கூட இடறல் உண்டாக்குகிறாங்க. எந்த இடத்துல ரட்சிப்பு இருக்குதோ, எந்த இடத்துல விடுதலை இருக்கிறதோ, எந்த இடத்துல படிப்படியான பரிசுத்தத்திற்கான வழி நடத்துதல் இருக்கிறதோ அங்கே விட்டுட்டு இனி ஒரு இடத்துக்கு அவர்கள் டைவர்ட் பண்ணி விடுவாங்க. அருமையான ஒரு சகோதரியினுடைய ஒரு குடும்பம் கூட எங்களுடைய ஆலயத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் அவங்களுடைய மகன்கள் ரட்சிக்கப்படல. ஆனாலும் இவங்க பயம் என்னென்னா, வருகிற மருமகள்கள் ஒருவேளை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்மளை விசுவாசத்துலேருந்து வழுவி போக பண்ணிடுவாங்களோன்னு பயந்து ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் நல்ல மருமகள்களை கொடுத்தார். ஆனால் அந்த மருமகள்களை கர்த்தருக்குள்ளே நடத்தி கொண்டு வந்த அவங்க திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சோதனை வரும்போது இன்னொருத்தர் அவங்களுடைய மகனுடைய ஃப்ரெண்டு, அவனுக்கு ஒரு சோதனை வரும்போது அவனையும் கர்த்தர் கொண்டு வந்தார். படிப்படியாக அவனுடைய பாவங்களை அறிக்கை செய்து அவன் அவனே கன்ஃபஸ் பண்ணுறான், இது செஞ்ச பிறகு தான் நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு விடுதலை இல்லை, ஒரே நினைவு அவர் அந்த ஒரு குறிப்பிட்ட மகளுடைய நினைவாகவே இருக்கிறேன், ஆனால் நான் அவங்க வீட்டு வாசப்படியில் போய் நான் இருக்கிறேன், அவங்களும் என்னை பிடிச்சு தள்ளுறாங்க, ஆனால் என்னை இந்த பாவத்திலேருந்து வெளியே கொண்டு வர முடியல, நான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தும் என்னால் முடியலன்னு சொல்லும்போது அந்த மகனுக்காக அதிகமாக ஜெபித்தேன். அப்போ நாங்கள் ஜெபித்தோம். நான் அந்த மகன் படிப்படியாக வழி நடத்த கொண்டு பட்டு கொண்டு வரும்போது அதே சகோதரி வேற ஒரு இடத்துக்கு டைவர்ட் பண்ணி கடைசியில் இந்த நாளில் இயேசுவையும் இழந்து அவன் ஒரு முஸ்லீமாக, ஒரு முஸ்லீம் மகளை அவன் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு இருக்கிறான். ரொம்ப நல்ல மகன். ஆனால் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இப்போ நினைக்கும் போதெல்லாம் என் இருதயம் அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஆட்டோ ஓட்டினாலும் ரொம்ப கண்ணியமான ஒரு மகனாக இருந்தான். அவனுக்குள்ளே திடீர்னு பாவம் உட்பிரவேசிக்கும் போது டோட்டல் வாழ்க்கையும் நாசமாயிருச்சு. ஆனால் மறுபடியும் தேவன் அவனை புதுப்பிக்க மாட்டாரான்னு ஏக்கத்தோடு இருக்கிறவன் நினைக்கும் போதெல்லாம் இன்றைக்கி இப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ மாய வித்தைக்காரன் என்று அர்த்தமுள்ள அந்த எலிமா இந்த அதிபதியை விசுவாசத்திலிருந்து திருப்பும்படி எதிர்த்து நிற்கிறான் அப்போஸ்தலர்களுக்கு. இப்போ அப்போஸ்தலராகிய பவுல் அவர் சொல்கிறார், ஆவியில் நிறைந்து உற்று பார்த்து எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது. சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகி கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை கொடுத்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். இப்போ கர்த்தருடைய ராஜ்யம் விரிவடைய இயேசுவின் சர்வ அதிகாரம் அந்த இடத்துல நடப்பதற்கு தடையாக இருக்கிற கிரியைகளை நாம் அகற்ற வேண்டும். கடிந்து கொள்ளும்போது தேவன் உடனேயே விடுதலையை கொடுத்தார். மத்தேயு 17:20 சொல்லுகிறது, இதுக்கு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. கடுகு விதையளவு விசுவாசம், பூரண விசுவாசம். என்னை ஆட்கொண்டிருக்கிற இயேசு தன்னுடைய அந்த பாரத்தை எனக்குள் கொடுத்திருக்கிற இயேசு, அதற்கான அத்தாரிட்டி கொடுத்திருக்கிற இயேசு எனக்குள் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சந்திக்கப்பட்ட விதத்தை நினச்சி பார்த்துருப்பாரு. அதே காரியத்தை இந்த இடத்துல அவர் அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. நீங்கள் கூட விசுவாசித்தீங்கன்னா இயேசு சர்வ அதிகாரமுடையவர் என்று எல்லாவற்றின் மீதும் அதட்டியே நம்ம ஜெயம் எடுக்க முடியும். சில நேரங்களில் அதட்டி ஜெயம் எடுத்துக்கிறவங்கள பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது.
நினைப்பாங்க, மனதுருக்கத்தோடு ஜெபம் பண்ண வேண்டியதானே, ஏன் அதட்டுறாங்க? சில நேரம் அதட்ட வேண்டியவர்களை அதட்டும் போது பிரச்சனைகளே இல்லாமல் போயிடும். கர்த்தர் அப்படி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது ஒரு வசனம் மட்டும், 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வசனங்களில் நாம் வாசிக்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரை அறிகிற ஒரு அறிவு நமக்குள்ளே நல்லா வந்துருச்சுன்னா இந்த உலகத்தில் என்ன உபத்திரவங்கள் வந்தாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம். இவ்வளோ தூரம் நம்ம பார்த்தோம், இனி என்ன பெருசாக இருக்க போகுது? நம்முடைய வாழ்க்கை குறித்து நம் ஆண்டவரோட பழகுகிற அந்த பழக்கத்தின் நிமித்தமாக நமக்கு என்ன வந்துடும்? ஒரு தைரியம் வந்துடும். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் அதை வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பட்ட பாடுகளுக்கு ஈடாக நம்ம யாருமே படவே இல்லை. ஆனால் நமக்குள்ளே என்ன இருக்குது? எப்போ பார்த்தாலும் ஒரு சோர்வு வருது. ஒரு சிலருக்கு ஆண்டவர் மேலே எப்படி ஒரு எண்ணம் உண்டாகிறதுனா சோர்வு உண்டாகிறது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இதில் எழுதப்பட்டிருக்கு 2 கொரிந்தியர் 4:7 இந்த மகத்துவமான வல்லமை ஆண்டவர் நம்மளை எப்படியெல்லாம் நடத்தி அவருடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லி கொடுத்து நமக்குள்ளே ஒன்றி இணைந்து இருக்கிறாரோ அந்த மகிமை, அந்த வல்லமை என்ன செய்கிறது? நமக்குள்ளே இருக்கிறதுனால இயேசு பொக்கிஷமாய், ஆவியானவர் பொக்கிஷமாய், வார்த்தை பொக்கிஷமாய் இருப்பதினால நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நாம் என்ன செய்ய மாட்டோம்? ஒடுங்கி போகிறதில்லை. கலக்கம் அடைந்து மனமுறிவு அடைவதில்லை. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவது இல்லை. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நாங்கள் பழைய மனுஷன் மரிச்சு போயிட்டான், புதிய மனுஷன் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறான். அவருடைய ஜீவனை நாங்கள் சுமந்து திரிகிறதுனால நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? இடறி போகவே மாட்டோம். சாவுக்கு இனமான எங்கள் மாம்சத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் விளங்கும்படி உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலையும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு நாம் யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ நமக்குள்ள என்ன இருக்குது? தைரியம் இருக்குது. மரணத்தை எதிர்கொள்ளுகிற, இயேசுவின் வருகை எதிர்கொள்ளுகிற, பிசாசை எதிர்த்து நின்று ஜெயிக்கிற ஒரு தைரியம் நமக்குள்ள காணப்படுகிறது. இதெல்லாம் இயேசுவின் மூலமாக தான், இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான், அவரது வாழ்க்கையின் மூலம், அவரது ஊழியத்தின் மூலம், ஆண்டவருடைய ஜீவன் தருகிற வார்த்தையின் மூலம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட நாங்கள் இயேசு சர்வ அதிகாரி என்று சொல்லி எங்கள் வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் தடையாய் வருகிறவைகளை நாங்கள் ஜெயிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
ஆண்டவரே, சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லும்படிக்குத்தான் அதிகாலையில் எங்களோட பேசிகிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இதை அப்ளை பண்ணி இதை நாங்கள் உபயோகப்படுத்தி பிரயோஜனப்படுத்தி ஒரு ஜெயம் நிறைந்த வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் பாராட்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எங்களில் இருக்கிற ஆண்டவர் நீர் பெரிய தேவன் ஆண்டவரே. சூழ்நிலைகளை ஜெயிக்க, வியாதிகளை ஜெயிக்க, அப்படியே பலவிதமான போராட்டங்களை, சிந்தையில் என்ன போராட்டங்களை, இருதயத்தின் போராட்டங்களை நாங்கள் ஜெயித்து ஜெயம் எடுக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. ஜெயம் தாரும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.